பாஜக சங் பரிவார கும்பல்கள் இதை சொல்வதற்கு முதல்ல தகுதி இருக்குதா? சல்லடை வந்து ஊசியை பார்த்து கேட்டுச்சான், ஓட்டை இல்ல ஊருப்பட்ட ஓட்டையை நீ வச்சுக்கிட்டு, அதுதான் உன் பேரே சல்லடை. சல்லடைனா ஏகப்பட்ட ஓட்டை இருக்கு, அதான் சல்லடை. ஊசியை பார்த்து ஓட்டைன்னு கேட்கலாமா? இருக்கிற பாலியல் வன்கொடுமையில ஈடுபட்ட ஆளுக, கள்ளக்கடத்தல் பண்ண ஆளுக, ரவுடிகள், இன்னும் சொல்லப்போனா இதெல்லாம் வந்து நம்ம சொல்லல, ஆதாரங்களோட இருக்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, தொடர்ச்சியாக இந்த பாஜக அடிவருடிகள் சாதிக்கு சம்பந்தமாக கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்லி கொண்டு வருகிறோம். அதுல குறிப்பா பாஜக என்ன செய்யறாங்க அப்படின்னா, இதை அதிகமாக எடுத்து பிஜேபிக்காரங்களாம் பரப்புறாங்க. இவருக்கு வந்து கட்சியில தொடர்பா, ஏன்னா கட்சியில இருக்கிறார், பல லிங்க்ல இருக்கிறாரு, சினிமா துறையில தொடர்புல இருக்கு, கட்சியில தொடர்புல இருக்கிறாரு, அதிகமா பள்ளிவாசலுக்கு மதரசாக்கெல்லாம் அள்ளி கொடுத்துருக்கிறாரு. அப்ப ஏதாவது ஒரு பிரச்சனைனா இவங்கெல்லாம் வந்துருவாங்க, ஏன்னா இவர் மதத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிடுவாரு, ஆகையால கட்சிக்காரங்க உங்களை காப்பாத்திடுவாங்க. இவர் எஸ்கேப் பண்ணாலும் என்ன செஞ்சிருவாங்கன்னாக்கா இவருக்கு வந்து ஒரு ஊன்றுகோலாக உந்து சக்தியாக இருப்பாங்க. அப்ப இதுக்கெல்லாம் இவர் நிதி உதவி வழங்கியிருப்பாரு, எதுக்குன்னா இவர் இதுக்கு தான் அதை செஞ்சிருக்கிறாரு, அப்ப இந்த பணத்துல இருந்து அவர் கொடுத்திருக்கிறாரு, இதை காப்பாத்துறதுக்கெல்லாம் இப்படிலாம் கட்சியோட இயக்கங்களோட பெரிய பெரிய ஆட்களோட லிங்க்ல இருக்கிறாரு அப்படிங்கிறதையும் சேர்த்து பரப்புறாங்க. இந்த பாஜகவுக்கு முதல்ல ஒரு கேள்வி கேட்கிறோம். இந்த போதைப் பொருளை பிடிக்கிறது அப்படிங்கிறது வந்து என்னமோ இந்த சௌபர் சாதிக்கு தான் இதை செஞ்சிருக்கிறாரு, ஒரு முஸ்லீம் தான் செஞ்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்றீங்களே, முதல்ல உங்க கட்சியில உள்ளவங்க எத்தனை போதைப் பொருட்களை பிடிபட்டிருக்கிறாங்க, எத்தனை பாஜக அடிவருடிகள் வந்து இதை நீங்க காப்பாத்தி இருக்கிறீங்க. இன்னும் சொல்ல போனா நீங்க போய் யூடியூப்ல அடிங்க, போதைப் பொருள் பாஜக அப்படின்னு அடிச்சாலே அது ஒரு வரிசையா பட்டியலையே கொடுக்கும். கூகுள் குரோம்ல போய் அடிங்க, நீங்க கூகுள்ல போய் தட்டி பாருங்க. தட்டி பார்க்கும்போது இவங்களுடைய தகுடுதத்தான் தாளம் எல்லாம் தன்னால வெளியில வரும். ஒரு சின்ன குறிப்பு சொல்றேனே, பாஜகவுல அதாவது மணிப்பூர் பாஜக ஆளக்கூடிய மாநிலம் மணிப்பூர்ல 65,000 கிலோ உள்ள ஹெராயினை பிடிச்சிருக்கிறாங்க. இது எப்ப 2018 இருந்து 2020 வரைக்கும். இது பாஜக ஆளக்கூடிய ஒரு மாநிலம் மணிப்பூர். அதே போன்று 3200 கிலோ என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா, இதெல்லாம் சத்தியம் தொலைக்காட்சி வெளியிட்டு இருக்குது, 3200 கிலோ பிடிச்சிருக்கிறாங்க. அதே போன்று 65,000 கிலோ பிடிச்சிருக்கிறாங்க. அங்கே புழங்குது. இதெல்லாம் வந்து யார் வெளியிட்டாங்கன்னா சத்தியம் தொலைக்காட்சி வெளியிடுறாங்க. இது பாஜக ஆளக்கூடிய மாநிலம் தானே. இது வந்து என்னன்னா இந்த போதைப் பொருட்கள் என்னன்னா 5 லட்சம் கோடி, 5 லட்சம் கோடி உள்ள போதைப் பொருள் அங்கே வந்து அதுக்கு அந்த மதிப்புள்ள போதைப் பொருள் பிடிபட்டிருக்குது. காண போதைப் பொருளே காணா.
இன்வெஸ்டிகேஷன் பண்ணி என்ன இதை நாடாளுமன்றத்தில் இதை கேள்வியா கேட்டு இது சார்ந்து ஏற்கனவே பல பதிவுகள் போட்டாங்க. அதுக்கெல்லாம் பாஜக கிட்ட பதிலே இல்லை. தான் சொந்த மாநிலமாக இருக்கிறதுனால மூடி மூடி மறைக்கிறீங்களா நீங்க? இன்னும் சொல்ல போனா போட்டோ எடுத்ததை நீங்க காட்டுறீங்க. போட்டோ எடுத்தவங்க அப்ப அந்த போதைப் பொருள் பழக்கம் உள்ளவங்க, அந்த பாலியல் வன்கொடுமையில ஈடுபட்டவங்க எல்லாம் மோடியோட போட்டோ எடுத்திருக்கிறாங்களே, அப்ப போட்டோ எடுத்ததுனால அதெல்லாம் அமீரோட சேர்ந்து போட்டோ எடுத்தாரு, தொழில்துறையில ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறாரு, முதலமைச்சரோட போட்டோ எடுத்திருக்கிறாரு, உதயநிதி. இதுக்காக நம்ம திமுக சப்போர்ட்டா பேசல. நான் என்ன கேள்வி எதிர்கேள்வி கேட்கிறோம், நீங்க போட்டோவை காட்டி தொடர்பு இருக்கிறது என்று சொன்னால் பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட்டவனோடு மோடி போட்டோ எடுத்திருக்கிறாரே, அமித்ஷா கீழே பாருங்க நிர்வாகிகள்லாம் போட்டோ எடுத்திருக்கிறாங்களே, அப்ப இந்த போட்டோவுக்கு உங்களுடைய பதில் என்ன? போட்டோ எடுத்ததால தொடர்புன்னு அர்த்தம் முடியும் அர்த்தமா? அப்ப இதெல்லாம் அப்ப மோடி தொடர்பு நம்ம சொல்ல முடியுமா? பிரதமர் இதோட தொடர்பு இருக்கிறார், பாலியல் வன்கொடுமை செய்தவரோடு பிரதமர் தொடர்பு இருக்கிறார் என்று சொல்லலாமா? சொல்ல முடியாது தானே, அப்படி யாருமே சொல்ல மாட்டாங்க தானே. அப்ப இதையெல்லாம் ஒரு காரணமாக வைத்துக்கொண்டு பாஜக சங் பரிவார கும்பல்கள் இதை சொல்வதற்கு முதல்ல தகுதி இருக்குதா? தகுதி, அதாவது சல்லடை வந்து ஊசியை பார்த்து கேட்டுச்சான் ஓட்ட. அப்ப ஊசி என்ன சொல்லிச்சான்? சல்லடையே சல்லடையே, நீ முதல்ல என்னை பார்த்து ஓட்டையா இருக்குன்னு சொல்லலாமா? சல்லடைக்கு ஏகப்பட்ட ஓட்டை இருக்குது, முதல்ல ஊருப்பட்ட ஓட்டையை நீ வச்சுக்கிட்டு, அதுக்குதான் உன் பேரே சல்லடை. சல்லடைனா ஏகப்பட்ட ஓட்டை இருக்கு, அதான் சல்லடை. ஊசியை பார்த்து ஓட்டைன்னு கேட்கலாமா? அந்த மாதிரி சொன்ன கதையா இவங்க என்ன பண்றாங்கன்னா, பாஜக இருக்கிற பாலியல் வன்கொடுமையில ஈடுபட்ட ஆளுக, கள்ளக்கடத்தல் பண்ண ஆளுக, ரவுடிகள், இன்னும் சொல்லப்போனா இதெல்லாம் வந்து நம்ம சொல்லல, ஆதாரங்களோட இருக்கிறது. ஆதாரங்களோட போட்ட அம்புட்டு பேருக்கும் பொறுப்பை கொடுத்து, பட்டத்தை கொடுத்து, பதவியை கொடுத்து தக்க வச்சு கொண்டு இவர்கள்லாம் பொறுப்பு பட்டம் பதவி விட்டு விசிகா நீக்குறாங்க. இஸ்லாமியர்கள் ஆதரிக்கல, திமுக நீக்குறாங்க, தம்பியை நீக்கிறாங்க, சலீமை அண்ணன் பண்ண தப்புக்கு தம்பியை நீக்கிறாங்க விசிகால இருந்து. அப்ப நீக்கியிருக்கிறார்களா, உங்களை போன்று சேர்த்திருக்கிறார்களா? நீங்கள் வந்து செய்த குற்றவாளிகளை அனைவரையும் என்ன செஞ்சிருக்கீங்கன்னா உங்க கட்சியில சேர்த்து வச்சுக்கிட்டு, கட்சியே அப்படித்தான் இருக்குது, குற்றவியல் கட்சி தான் இருக்குது, நடவடிக்கை எடுக்கல, பொறுப்பை கொடுத்துருக்கிறீங்க, அவங்க தூக்கி வீசி இருக்கிறார்கள் விசிகாக்காரர்கள். இதுதான் நிலைமையாக இருக்கிறதே தவிர, அப்ப இதுக்கெல்லாம் பதில் சொல்லுங்க. அப்ப பேசுவதற்கு முதல்ல தகுதி உடைய ஆளாக இருந்து கொண்டு பாஜக காரவங்க பேசணுமே தவிர, நீங்க வந்து சும்மா வந்த போற போக்குல இதெல்லாம் மக்கள் மறந்து, ஏன்னா பழசுல வருஷ கணக்காகி போச்சுல, அதனால மக்கள் மறந்துடுவாங்க, மக்கள் தெரியாது. இதெல்லாம் என்ன பண்றாங்கன்னாக்கா தூக்கி பரப்புறது சகட்டு மேனிக்க. அப்ப இந்த ஒரு குற்றச்சாட்டு உண்மையிலேயே பொய்யானது. இப்படியான ஒரு குற்றச்சாட்டு என்பது வந்து நீங்கள் வைப்பதற்கு தகுதியற்ற ஒரு நபர்கள் என்பதை நீங்கள் தெல்ல தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். நீங்க விளங்குறீங்களோ இல்லையோ, மக்களுக்கு நாங்கள் விளக்கிறோம், மக்கள் இந்த விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று என்ன அப்படின்னா, இந்த கடத்தல்ல ஈடுபட்ட, போதைப் பொருள் கடத்தல்ல ஈடுபட்ட, இத்தனை வருடங்களாக கடத்தல்ல ஈடுபட்ட இந்த ஜகுபர் சாதிக்குங்கிறவர் தனியாளா பண்ணியிருப்பாரா?
அதை சொல்லுங்க பார்ப்போம். அப்ப அவர் தனி ஆளா பண்றதுக்கு வேலையே கிடையாது. உள்ள ஆள் வச்சு தான் வந்து இதுக்கு முன்னாடி குருவி ஆளா இருந்திருக்கிறாரு. இவர் மீது வழக்கு பதிவும் செய்யப்பட்டிருக்கிறது ஏற்கனவே. அப்ப இவர் மேல, ஏன்னா இவர் அந்த படத்தில் பண்ணும்போது ஒரு முஸ்லீம் இருக்கிறார், அதுல ரெண்டு பேர் முஸ்லீம் கிடையாது. ஏன்னா எந்த ஒரு மதத்திற்கும் எந்த ஒரு செயலுக்கும் தவறான செயலுக்கும் நம்ம முடிச்சு போடக்கூடாது, சம்பந்தம் கிடையாது. அசோக் குமார், முகேஷ் இவங்க ரெண்டு பேரையும் வச்சுதான் பண்றாரு. இன்னொன்னு முஜிபுர் ரஹ்மான், 3 பேர். இது மட்டுமா, இன்னும் சொல்ல போனா ஏர்போர்ட் இருக்குது. அதே போன்று வேறு நாடுகள்ல வந்து செக்கிங் பண்ணுவாங்க. அப்போ அனைத்து மதத்தவர்களும் இதுல கலந்துருக்கிறாங்க. அம்புட்டையும் பேர்ல நீங்க சேர்க்கணும். ஜகுபர் சாதிக்கு ஹெட்டு, இவரை வச்சு தான் எல்லாமே நடந்திருக்குது. 450 முறை இந்த மாதிரி நாங்கள் செஞ்சிருக்கிறோம் அப்படின்னு அந்த 3 பேரும் வாக்குமூலம் கொடுக்குறாங்க. டெல்லியில பிடிக்கப்பட்டவர்கள் வாக்குமூலம் கொடுத்த உடனே அப்ப 450 முறை இவன் தப்பு பண்ணியிருக்கான், 450 இவன் ஒரு ஆளும் பண்ணியிருப்பானா? அப்ப இந்த ஜகுபர் சாதிக்கை வைத்து இவர்கள் பின்னாடி இயங்கக்கூடிய டீம்ல எல்லாருமே வந்து எல்லாருமே இஸ்லாமியர்களா? கிடையாது தானே, எல்லாரும் சேர்ந்து. அப்ப தப்பு பண்றவனுக்கு மதம் கிடையாது. மதத்திற்கு பின்னால் தப்பு பண்ணவே ஒளிய பார்த்தால் ஒளியவும் முடியாது. அப்படி இருக்கும்போது அப்ப இவரை மாத்திரமே டார்கெட் பண்ணி இவரை மாத்திரமே சொல்லுவதற்கு எந்த வகையில் நியாயம் இருக்கிறது? அப்படி கிடையாது. அப்ப எல்லாரும் புடி போடும்போது தான் தெரியும். புடி போடும்போது இந்த வீடியோ போட்ட ஆளுக பூராமே எல்லார் பேரையும் வெளியிடணும். ஜகுபர் சாதிக்கு பேரை மட்டும். அதுதான் நீங்க ஊடக அறம்ங்கிறது. நீங்க உண்மையிலேயே ஊடக அறம் பேசக்கூடியவர்களாக இருந்தால் இன்வெஸ்டிகேஷன் நடந்து கொண்டிருக்கிறது. இது வெளிவந்த உடனே, இவரை பிடிச்ச உடனே இன்னும் சில விஷயங்கள்லாம் வெளியாகும். இன்னும் எவ்வளவு போதைப் பொருட்கள் கடத்தினார், எந்த நாட்டிற்கெல்லாம் கடத்தினார், எந்த நாட்டிலிருந்து போதைப் பொருட்களை இந்த இந்தியாவிற்கு கொண்டு வந்தார் அப்படிங்கிறதெல்லாம் இன்னும் தெள்ள தெளிவாக வெளியே வரும். அப்படி இருக்கக்கூடிய சமயத்துல இந்த யூடியூபர்கள்லாம், இந்த தமிழ் பொக்கிஷன் நக்கி இருக்கார்ல இவரு, இந்த பூரிதாசு, இவர்கள்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னாக்க நீங்க வெளியிடணும். நீங்க வெளியிட்டு, ஆமா இதுல வந்து இந்து பேரும் வந்திருக்குது, இதுல மதத்தை சம்பந்தப்படுத்தக்கூடாது, இதுல ஏன்னா வெளிநாடு ஆஸ்திரேலியா அப்ப நார்த்திகம் பேர் வரும், கிறிஸ்தவ பேர் வரும், எல்லா பேரையும் சேர்த்து போடணும். அப்பத்தே நீங்க நியாயவாதியை தவிர நீங்க அநியாயவாதி தான் என்பதுதான் இதிலிருந்து தெரிய வரும். இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த பதிவுகள்ல இன்னும் ஏராளமான சான்றுகளோடு பிஜே அவர்கள் என்ன இதற்கு பதில் சொன்னாரு, அவர் தரப்புல இருந்து அமீர் அவர்கள் தரப்புல இருந்து என்ன பதில் சொன்னாரு அப்படிங்கிறத நம்ம கூடுதல் தகவலாக அடுத்தடுத்த வீடியோக்களை இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம்.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.